Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்குறீங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புக்கு EB free service, கிணறு, PAP வாய்க்கால் பாஸ்ன்னு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. எல்லாமே மரம், நாட்டு மரம் தானுங்க. ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்கிறது எங்கேயுமே விற்பனைக்கு இல்லைங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. இது எங்கே இருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து தாராபுரம் போகிற வழியில் பெதப்பம்பட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 44 லட்ச ரூபா ஃபைனல் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உள்ள சப்போட்டா மரம் இருக்குது, தென்னை மரம் இருக்குதுங்க. ஃபுல்லாக ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனையும் இல்லாத ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நிறைய பேர் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்பர்ட்டி யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்புங்க, வேறு எங்கேயுமே இல்லைங்க. ஒரு ஏக்கர் அப்படின்னு நீங்கள் சொன்னாவே வந்து உங்களுக்கு குயிக்காக சேல் ஆயிருங்க. ஒரு 2-3 நாள்லேயே சேல் ஆயிருங்க. அதனால் வந்து நீங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா வந்து குயிக்காக பாருங்கள். 44 லட்ச ரூபா ஃபைனல் கேட்டிருக்கிறாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. எம்டி லேண்டு பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டில் 40 லட்ச ரூபாய்க்கு கம்மியே இல்லைங்க. தோப்பே 44 லட்சம் தான் கேட்குறாங்க. மரம் வந்து 70 மரம் இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்து படி இருக்குதுங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசனங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 944 260 59 63ங்க. நன்றி, வணக்கம்.